ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to kani in samayal. நான் உங்கள் கனி. இன்றைக்கி kani in samayalல என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க பார்க்குறோம். சூப்பரான சிக்கன் குழம்பு. அதாவது பச்சை வாடையே இல்லாமல் ஒரு சிக்கன் குழம்பு செய்யலான்னா இந்த மாதிரி இந்த மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து சுட சுட சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமான காம்பினேஷன் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வந்து சிக்கனை முதல்ல ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த சிக்கனோட பச்சை ஸ்மெல் இல்லாமல் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து 1 கிலோ சிக்கன் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு நம்ம குழம்பு செஞ்சோம்னா குழம்பு சூப்பராக இருக்கும். அந்த பச்சை வாடை கொஞ்சம் கூட இருக்காது. நம்மளுக்கு சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட் கிடைக்கும். அரை மணி நேரம் உங்களால் ஊற வைக்க முடியல, ஆனால் ஒரு 10 நிமிஷம் கூட இதுக்கு ஓகே தான். 10 நிமிஷம் கூட ஊற வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஓரமாக வச்சுட்டு நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். குழம்பு செய்யறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடாகட்டும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான்வெஜ்னா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை, சோம்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. கறி குழம்புக்கு நம்ம வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தா நல்லா கிரேவி நிறைய கிடைக்கும் நம்மளுக்கு. அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதையும் எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் ரொம்ப பச்சை வாடையெல்லாம் நல்லா போகும். ஒரு கை அளவு புதினா இலை சேர்த்துக்கோங்க. புதினா இலை சேர்த்தோம்னு வைங்களேன், குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். சேர்த்து 2 பெரிய தக்காளி பழத்தை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தக்காளி நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது ரொம்ப குயிக்காகவே வதங்கி வந்துடும். இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைக்க போகிறோம். தேங்காய் ஒரு துண்டு துருவி வச்சுருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து காரத்துக்கு நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் எண்ணெய் நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அதோட பச்சை ஸ்மெல் நல்லா போகும். இப்போ ஊற வச்சுக்கிற சிக்கன் எடுத்து அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். சிக்கனை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். அதுவே தண்ணி விட்டு வேகும். அதனால நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பொறுமையாக ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தேங்காய், சோம்பு, மிளகு அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லா குழம்புக்குமே தேங்காய் சேர்த்தா அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாம். பாருங்க, நான் சொன்ன மாதிரி அதுவே தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா ரொம்பவே கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து குக்கரில் ஒரு விசில் விட போகிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். உப்பு காரம்லாம் உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்களே சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். சிக்கன் வந்து ரொம்ப குயிக்காகவே வெந்துடும். அதனால் நம்ம ஒரு விசில் விட்டுடலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். நம்ம வந்து குக்கரை அப்படியே ஓப்பன் பண்ணி அப்படியே நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடக்கூடாது. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அதை நம்ம கொதிக்க விடணும். பாருங்க, சூப்பராக ரெடியாக இருக்குது. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் கெட்டியாக வேணும்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க, நல்லா கெட்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் குழம்பு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். kani in samayal subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் டாடா, பாய்.